இந்த சாலை மாதவரம் செல்லக்கூடிய சாலை. பெரம்பூரிலிருந்து மூலக்கடை வந்து மூலக்கடையிலிருந்து மாதவரம் செல்லும். இடதுபுறம் சென்றால் தபால் பெட்டி ஒன்று இடம் வந்து அது ஒரு ஜங்ஷன். அங்கிருந்து இடதுபுறம் சென்றால் மாதவரம் சென்று விடலாம். வலதுபுறம் சென்றால் மாதவரம் பால் பண்ணை. அங்கிருந்து பல இடங்களுக்கு செல்லலாம். முக்கியமாக மணலி. மணலியிலிருந்து அங்கே பல தொழிற்பசாலைகள் இருக்கின்றன, அங்கே போகலாம். இந்த சாலை வழியாக நான் கடந்த ஐம்பது வருடங்களாக சென்று வருகிறேன். முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இங்கே ஒரு இன்டர்வியூக்காக இந்தியன் ஆர்கானிக் கெமிக்கல்ஸ் என்ற கம்பெனி, அதற்காக இன்டர்வியூக்காக சைக்கிளில் சென்றேன். இதே சாலை வழியாகத்தான். அதனால்தான் எனக்கு பழைய ஞாபகங்கள் இருக்கிறது. ஒரு முறை ஒரு நிகழ்வு, மறக்க முடியாத நிகழ்வு. மூன்று ஷிஃப்ட்டு, இரவு ஷிஃப்ட்டு முடிந்துவிட்டது. ஆறு மணிக்கு பிறகு இரவு பனிரெண்டிலிருந்து விடியற்காலை ஆறு மணி வரை. அப்பொழுது ஒரு செய்தி வருகிறது, ராஜீவ் காந்தி ஸ்ரீபெரும்புதூரில் கொல்லப்பட்டார் என்ற செய்திதான். உடனே வரக்கூடிய பேருந்துகள், கம்பெனி பஸ் அப்பொழுது எதுவுமே வரவில்லை. நிறுந்துவிட்டு அங்கங்கே நிறுத்திவிட்டார்கள். நடந்துதான் செல்ல வேண்டக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்கும்போது நாங்கள் இரண்டு மூன்று பேர் நடந்தே வந்தோம். நான் கென்னடி சதுக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டிற்கு போக வேண்டும். மூலக்கடை வந்து அந்த டான்போஸ்கோ பள்ளிக்கூடம் வந்து அங்கிருந்து திருவிக்கா நகர் செல்லக்கூடிய சாலையில்தான் வர வேண்டும். அப்படித்தான் வந்தேன். சுமார் பத்து கிலோமீட்டர் கிராமத்தில் பூந்து அங்கிருந்து கொடுங்கையூர் வழியாக மூலக்கடை வந்தோம். மூலக்கடையில் என்ன நடந்தது என்றால், வெறு ராஜீவ்காந்தி இறந்ததற்காக அங்கே காங்கிரஸ்காரர்கள் மூலக்கடையில் இருக்கக்கூடிய கடைகளை உடைத்தார்கள். என் கண் முன்னே நடந்தது. அங்கே இருந்த பாட்டில்களை எல்லாம் தூக்கி போட்டு உடைத்தார்கள். அப்படித்தான் நடந்தது. நாங்களெல்லாம் ஒதுங்கி கொண்டு பார்த்தோம். அப்போது மொபைலெல்லாம் கிடையாது. அப்படியே பார்த்து கொண்டு இருந்தோம். இந்த கலையபரமெல்லாம் முடிந்தது. பெரம்பூரிலும் பல வீடுகளை உடைத்தார்கள். அதெல்லாம் எனக்கு இன்றும் மறக்க முடியாத நினைவாகவே இருக்கின்றன. அதனால் இந்த நினைவுகள் எப்பொழுதுமே என் நீங்காமல் இருக்கும். அதற்காகத்தான் நான் அதை பற்றி பேச வந்தது. இப்பொழுது வளர்ந்து விட்டது. பல அடுக்குமாடி கட்டிடங்கள் வந்துவிட்டன. இப்பொழுது மெட்ரோ, சென்னை மெட்ரோ ரயில் நிலையம் தொடங்குகிறது. இங்கே ஒரு நிலையம் தொடங்க, மெட்ரோ ரயில் நிலையம். அதனால் இங்கே நிறுத்திவிட்டு இந்த வேலையெல்லாம் நடந்து வருகிறது. அதனால் தான் நான் இங்கு வரை இருந்துவிட்டு இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன்.